ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய 15 மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான nifty அனாலிசிஸ்க்குள்ளே ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நேற்றுக்கான வீடியோஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலையில் நம்மளோட telegram சேனலில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம், ஸோ அது எப்படி ஒர்க் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிளான்ஸ் பார்த்துருந்துடலாம். ஸோ இன்னைக்கு காலையில் நம்மளோட telegram குரூப்லையா இருக்கட்டும், இல்லை நம்மளோட YouTube வீடியோலையா இருக்கட்டும், ரெண்டுத்துலையும் நான் சொல்லி இந்த அப்டேட்ஸ் என்ன அப்படின்னா, இந்த லெவலில் நான் குரூஷியல் பாயிண்டாக சொல்லியிருப்பேன். அதாவது 24,220 டு பி ப்ரிசைஸ் இந்த பாயிண்ட்டை சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். ஸோ ஒன்ஸ் வந்துட்டு மார்க்கெட்ஸ் இந்த லெவலுக்கு கீழே சஸ்டெயின் பண்ணுறப்ப, அதாவது 24,220க்கு கீழே சஸ்டெயின் பண்ணுறப்ப நீங்கள் புக்லையும், இதுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணுற டைமில் நீங்கள் வந்துட்டு கால் ஆப்ஷன் சைட்லையும் ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத இன்னைக்கு காலையில் நான் telegram குரூப்பில் கொடுத்த அப்டேட்டாக இருந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி மார்க்கெட்ஸ் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆப்வியஸாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த லெவலுக்கு கீழே மார்க்கெட்ஸ் வந்தாங்க. ஆல்மோஸ்ட் என்னோட லோங்கிறது 24,210 வரைக்கும் இருந்திருக்கு. நம்ம சொல்லியிருந்த பாயிண்ட் ஒரு 10 பாயிண்ட் வரைக்கும் கீழே வந்து திருப்பி அந்த பாயிண்ட்ஸ் வந்து ரிவர்சல் ஆகி எண்ட் ஆஃப் the டே வரைக்கும் ஒரு சஸ்டைனபிள் மூமெண்டம் இருந்துச்சு. அகைன் ஒரு பெரிய மூவ்லாம் இல்லை, அப்பர் சைடில் மூவே இல்லை சொல்ல போனால், ஒரு சஸ்டைனபிள் தான் மூமெண்டம். ஸோ இன்னைக்கான மார்க்கெட்டோட opening to closing point consider பண்ணி பார்த்தீங்கன்னா there is nothing move. So இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இதோட க்ளோசிங் பாயிண்ட் நீங்கள் கன்சிடர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 2 பாயிண்ட் தான் நகர்ந்துருக்கு இன்னைக்கான மார்க்கெட்டில் ஓப்பனிங் டு க்ளோசிங் பாயிண்ட்ஸில். பட் இங்கே என்ன நமக்கு அட்வான்டேஜ் அப்படின்னா, மார்க்கெட்ஸ் இங்கேருந்து கீழே வரப்போ இந்த இடத்துல நீங்கள் இன்கேஸ் நீங்கள் பை பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு மினிமம் அமௌண்ட் ஆஃப் ப்ராஃபிட்ஸை ஜென்ரேட் பண்ணியிருக்க முடியும். ஈவன் இந்த ஒரு கேண்டலில் ஒரு நல்ல ப்ராஃபிட்ஸை ஜென்ரேட் பண்ணியிருக்க முடியும். ஸோ அதை தான் நான் இங்கே சொல்ல வரேன். ஸோ ஓரளவுக்கு நமக்கு வந்துட்டு இன்றைக்கான மார்க்கெட்ஸ் கொஞ்சம் கரெக்டாக ஒர்க் ஆகிருக்குன்னு சொல்லலாம். நேற்றுக்கான மார்க்கெட் அண்ட் இன்னைக்கான மார்க்கெட் ரெண்டு நாளுமே நமக்கு ஓரளவுக்கு பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகிருக்குன்னு சொல்லலாம். Okay fine. நாளைக்கு nifty எப்படி போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தரலாம். நாளைக்கு nifty எந்த மாதிரி வந்துட்டு மூமெண்டம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தரலாம். ஸோ இப்போ நம்ம ப்ரீவியஸ்லி சொன்ன மாதிரி இதுக்கு மேலே லிக்விடிட்டி இருக்குன்னு சொல்லியிருப்போம். அந்த லிக்விடிட்டியை மார்க்கெட்ஸ் இங்கே ஸ்வீப் பண்ணிடுச்சு. பட் இப்போ மார்க்கெட்ஸ் கேப் அப் ஆகி மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நமக்கு இருக்கிற ஒரே குரூஷியலான ஏரியாஸ்ன்னு கன்சிடர் பண்ணி பார்க்குறப்ப இந்த ஒரே ஒரு கேப்பிங் பாயிண்ட் மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த கேப்பிங் பாயிண்ட்டை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த கேப்போட ஸ்டார்டிங் பாயிண்ட்டுங்கிறது ஆல்மோஸ்ட் இங்கே இருந்திருக்கும். பட் இது வரைக்கும் நமக்கு வந்துட்டு ஆல்மோஸ்ட் இந்த கேப் ஃபில் ஆகிடுச்சு. ஸோ அதனால் நம்ம இதே வந்துட்டு கேப்போட ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக கன்சிடர் பண்ணோம் அப்படின்னா, சாரி எண்டிங் பாயிண்ட்டாக கன்சிடர் பண்ணோம் அப்படின்னா, இதோடைய கோஆர்டினேட்ஸ் அப்படிங்கிறது நமக்கு ஆல்மோஸ்ட் 22,200லேருந்து 24,200லேருந்து 24,120 வரைக்கும் இருக்கும். ஸோ இப்போதைக்கு மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த டைரக்ஷனில் தான் நிற்கிது. ஐ மீன் இந்த லெவல்ஸ்குள்ளே தான் நிற்கிறாங்க. நாளைக்கான மார்க்கெட்டில் குரூஷியல் பாயிண்ட்னு என்ன கேட்டிங்கன்னா, if in case markets இங்கேருந்து கீழே வந்து இந்த லெவலை கிராஸ் பண்ணுறப்ப, அதாவது 24,200ங்கிற இந்த பர்டிகுலர் பாயிண்ட்டை கிராஸ் பண்ணுறப்ப we can expect some down side momentum. So இங்கேருந்து இந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்காக ஒரு டவுன் சைட் மொமெண்டம் கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். அட்லீஸ்ட் இந்த கேப்பில் ஒரு 50% வரைக்கும் வரதுக்கான சான்சஸ்னாச்சும் மினிமம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நாளைக்கான மார்க்கெட்டில் குரூஷியல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, குரூஷியல் ஏரியான்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த கேப்பாக இருக்கும். ஸோ இந்த கேப்புக்குள்ளே வரப்ப ஃபர்தராக மார்க்கெட்ஸ் எந்த சைடில் போகணும் அப்படிங்கிறதுக்கான டிசிஷன் எடுக்கும். ஒன்ஸ் இந்த கேப்போட ஸ்டார்டிங் பாயிண்ட்டை வந்துட்டு பிரேக் பண்ணதுக்கப்புறம் டவுன் சைடில் வரணும், வந்துட்டு இந்த கேப்லேயே மார்க்கெட்ஸ் திரும்பலாம், அந்த கேப்போட க்ளோசிங் பாயிண்ட்லேயே மார்க்கெட்ஸ் திரும்பலாம், ஆர் சம்வேர் பிட்வீன் நடுப்புறையும் மார்க்கெட்ஸ் திரும்பலாம். ஸோ அதனால் நாளைக்கான மார்க்கெட்டில் ட்ரேடிங் பிளான் என்ன சிம்பிளாக கேட்டிங்கன்னா நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, மார்க்கெட்ஸ் வந்துட்டு இங்கே இருந்து கீழே வராங்களான்னு பாருங்கள். இந்த லெவலை பிரேக் பண்ணிட்டு இதுக்குள்ளே இருக்கிறப்ப எங்கேயாச்சும் ஒரு இடத்துல மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் நடக்குதான்னு பார்த்துட்டு அந்த இடத்துல ஒரு அப்பர் சைடு மொமெண்டம்காக நம்ம வந்துட்டு வெயிட் பண்ணலாம். ஸோ if in case இந்த இடத்துல வந்துட்டு ஒரு மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் நடந்துச்சுன்னா நம்ம வந்துட்டு இந்த பாயிண்ட்ஸில் கூட ஒரு அப்பர் சைடு மொமெண்டமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த கேப்போட ரீஜன் கொஞ்சம் க்ரூஷியலாக இருக்கும். அந்த கேப்புக்குள்ளே வரப்போ மார்க்கெட்ஸ் எப்படி ரியாக்ட் ஆகுதோ அதை பேஸ் பண்ணி தான் ஃபர்தராக அப்பா இல்லை டவுன் சைடு மொமெண்டமாங்கிறது தெரியும். ஸோ சிம்பிளாக க்ரூஷியல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா என்னோட லோவை மார்க் பண்ணிக்கோங்க, which is 24,210. So 24,210 தான் நாளைக்கான மார்க்கெட்ஸில் க்ரூஷியல் பாயிண்ட். ஒன்ஸ் இந்த லெவலுக்கு கீழே ஸ்டைன் பண்ணுறப்ப நம்ம டவுன் சைடும், அதுக்கு மேலே ஸ்டைன் பண்ணுறப்போ ஒரு அப்பர் சைடு மொமெண்டமாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். And that's it. So இதுதான் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். இதை தாண்டி எதுவும் பெருசாக பேசுறதுக்கு எதுவும் இல்லை. And then moving to bank Nifty. So இது பார்த்தீங்கன்னா நமக்கு பேங்க் நிஃப்டியோட 15 மினிட் சார்ட். நம்ம ப்ரீவியஸாக பேசியிருந்தோம், இந்த இடத்துல மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் நடந்திருக்கு. ஸோ மார்க்கெட் ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட்லேருந்து மார்க்கெட் டவுன் சைடில் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்கிறத பேசியிருப்போம். அண்ட் நேத்திக்கான வீடியோஸில் நான் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன். அது என்னன்னா, இப்போ இந்த லோஸ் டு இந்த ஹைஸ் நம்ம வந்துட்டு இதை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா என்னுடைய பெர்ஸ்பெக்டிவ் என்னவா இருக்குது அப்படின்னா, சம்வேர் பிட்வீன் இந்த ஜோன்ஸ்குள்ளே வந்துட்டு மார்க்கெட்ஸ் திரும்புறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குங்கிற மாதிரி நான் பேசியிருப்பேன். பட் மார்க்கெட்ஸ் இந்த ஜோன்ஸ்குள்ளே வந்துச்சான்னு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை. ஏன்னா மார்க்கெட் இன்னைக்கு கேப் அப் ஆகிடுச்சு. ஸோ நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணால் இந்த அப்பர் சைடு மட்டுமா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாதான் நேற்றுக்கான வீடியோஸில் சொல்லியிருப்பேன். பட் நான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணால் இந்த கேப்புக்குள்ளே வந்துட்டு இந்த கேப்பில் சாரி கேப்புங்கிற இந்த ஜோன்ஸ்குள்ளே வந்துட்டு மார்க்கெட்ஸ் இந்த ஜோன்ஸ் கிட்ட ஏதாச்சும் ஒரு மார்க்கெட் ஷிஃப்ட் கொடுத்து ஏறுனுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் எதிர்பார்த்தேன். அதுதான் நான் ஆப்வியஸாக எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேன். நேற்றுக்கான வீடியோஸ்ல நான் தான் சொல்லியிருப்பேன். பட் மார்க்கெட்ஸ் அந்த மாதிரி நடக்கல. இன்னைக்கு அன்ஃபார்ச்சுனேட்லி ஒரு பெரிய கேப் அண்ட் அந்த கேப் அப்லேயே நம்மளோட ப்ராஃபிட்ஸ் எல்லாமே போயிடுச்சு. அந்த மூமெண்டம்ங்கிறது அந்த கேப்லேயே போயிடுச்சு. எந்த அளவுக்கு பெரிய மூவ் இருக்குன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோமோ அந்த மூவ்ங்கிறது அந்த கேப்லேயே போயிடுச்சுங்கிறதுனால பெருசாக எதுவும் ப்ராஃபிட்ஸ் பண்ண முடியல. ஸோ நெக்ஸ்ட் க்ரூஷியல் பாயிண்ட்னு சொல்லி கேட்குறப்ப இந்த ஆல் டைம் ஹை பக்கத்தில் இருக்கிற இந்த லிக்விடிட்டி ஏரியா தான். ஸோ ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் இந்த லிக்விடிட்டி ஏரியாவை ஸ்வீப் பண்ணணும், which is almost 53,180. So 53,200ன்னு வச்சுக்கோங்க ரவுண்ட் ஆஃப் லெவலாக. Because இந்த ஹைஸை நீங்கள் கன்சிடர் பண்ணீங்கன்னா ஆல்மோஸ்ட் 53,250 வரைக்கும் இருக்குது. Let's make it as a zone. So almost வந்துட்டு 53,250லேருந்து 53,200 வரைக்கும் நம்ம வந்துட்டு இதை ஒரு ஜோன்ஸாக மார்க் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் இந்த ஜோன்ஸ் வந்துட்டு உங்களுக்கு அப்பர் சைடில் பிரேக் பண்ணுற பட்சத்தில் we can expect some upper side momentum. Or else அது கீழே ஸ்டைன் பண்ணுறப்ப நம்ம வந்துட்டு ஒரு டவுன் சைடு மொமெண்டமாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make sure like this video and also share this video with friends. உங்களை திரும்ப பார்க்குறேன். This is Kannan signing from Master Trades.